நான் கட்டி காத்த என் உப்புச்சோடா கம்பெனி இப்படி கேஸ் லீக் ஆகி கிடக்கடா நாலு பேத்த மட்டும் விட்டு போயிட்டாங்கள இடியப்பமுன்னு இங்கிட்டு கத்துனியா இங்கிட்டு பருத்தி பாலன்ட்டேன் இங்கிட்டு பணியாறாமட்டாங்க எத்தனை பேர் போதையில் அவன் ஊர் தெரியாம வேற ஊருக்கு போய் திரும்புறோம் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறாங்களோ எத்தனை விட்டுட்டு குதி இந்த பொம்பளை ஆள் உரம் பூக்கொளி இறங்குறது என்னதான் அம்மனு ஆள் உரம் கொஞ்சம் லேசாக பிறண்டு வரங்க தாய் அப்படியே பார்த்தீங்கன்னா சேலையில் கரையாம வச்சிடும் இந்த குடியை கெடுக்க வந்துட்டாங்களே கிரகம் விளையரச்சின்னு நினச்சி ஏழாம் படத்தில் இருந்துட்டு காய்க்க தெரியலே நாலாம் படம் கிடையாது ஏழாம் படம் என்னையை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் கிடா ஆள் மாதிரி தெரியும் ஏன் நேரம் தான் நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவோட கூட வாமப்பில் இருக்கார் அவர் விடிய விடிய முழிச்சா அவங்க அப்பா அம்மா கண்ணை எரியும்பா படுப்பா நாளைக்கு பள்ளிக்கூடம் போகலான்னு சொல்லுவாங்களாம் அதுக்கு தான் எப்படி முடிச்சிருக்கிறது அண்ணே இதே சனிக்கிழமையாக இருந்தால் படுத்திருப்பாங்க என்னப்பா எனக்கு ஒரு சந்தேகம்னு என்னப்பா நீ ஆடு உரிக்கிறதுலாம் சரி ஆட்டு கொட்டையை சமைப்பாங்கலான்னு சமைக்க மாட்டாங்க அதை பிள்ளையார் கோயிலில் ஒன்று வச்சுருவாங்க விளக்க மாத்த அடிச்சா எங்க அப்பா பேர சொன்னாலே இந்த திருவிடா நான் தொகுதியே அலறோம் என்னன்னு சொல்ற ஆமா பேரை சொல்லு அப்பா பேர் அலர் நல்ல பேரு எங்க அப்பா பேரு சொல்லுடா சொல்லு சொல்லுடா சொன்னா விளக்க மாதிரி பிஞ்சுவோம் சரி சொல்லுடா எங்க அப்பா அவ்வளவு கேவலமா போயிட்டாரோ நம்பிராஜே மயன் எத்த தண்டி வார்த்தை கேட்கிறேன் போண்டாமுண்ட எங்க அம்மா சொல்றாங்க எங்க அம்மா பேரு சொன்னதோட தெரிய சீனியர் அக்கா அண்ணா பேர் பேரு இப்படி வச்சிருக்காங்க சீனி அரக்குலாம் வாங்கி வாயில் ஓட்டதுனால பிறந்து அம்மா பேர் நங்கே மோகனி அப்போ அம்மா சுடுகாட்டில் இருக்குமானே சுடுகாட்டெல்லாம் கிடையாது தொண்டி கடற்கரையில் மண்ண வாரிச்சி ஊற்றி இல்லைண்ணே மோகினி பேர் வச்சுருக்காங்களே அதே கேட்டேன் அவங்க ஆத்தாப்பா எப்படி வச்சிருக்காங்க ஜாதகத்தை பார்த்து ஏன் தாளக்காரன் நீலகண்டன்னு வைக்கலையே அவள் அம்மாப்பா அது மாதிரி அது பேர் மோகினி தப்பு தான் சாமி ஒரு பிள்ளையை பார்த்துச்சு எங்கள் அம்மா சரி அதோட சரின்னு தான் சொல்லுச்சு எங்கள் அப்பா தான் சொன்னார் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா விளையாண்டுக்கிறாங்க இன்னொரு பிள்ளையை அடி போட்டார் ரெண்டு பிள்ளை வந்துச்சு அதுவும் சரிதானே அப்புறம் தாயம் விளையாடுறதுக்கு மூணு பேர் தேவைப்பட்டுச்சு மூணு பேராக இருந்தாங்க அப்புறம் எங்கள் அப்பா தான் சொன்னிச்சு நாலாம் படை யார கட்ட முடா அப்படின்னு நாலு விழைய பார்த்துட்டு சரி அஞ்சு பேர் இருந்தா டயர் வண்டி ஓட்டி விளையாண்டுக்கிறாங்க அஞ்சு ஆறு பேர் இருந்தா தண்ணிக்குள்ள பந்து எரிஞ்சு விளையாண்டுக்கிறாங்க ஆறாவது சரி உள்ளே பாட்டு ஏழாவது உள்ள இருந்துச்சுன்னா பெயிண்ட் கிண்டு அடிச்சுக்கிறாங்க ஏழாவது உள்ள ஏண்டா உங்க அப்பனுக்கு அத்தாளுக்கு வேலைன்னு பேங்கில் வரைஞ்சிருக்காங்க மூடு எட்டாவது விலைக்கு போய் எங்க அப்பா சொல்லியிருக்காரு எங்க ஆத்தாரை சொல்லியிருக்காரு எட்டாம் படையை இறந்துக்கிறட்ட கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும் சொல்லி எங்க அம்மா சொல்லியிருக்கு இதுக்கு மேலே கருப்ப பயில சுத்தமா இடம் இல்லை அப்படி வேணும்னா தொண்டி சவுளி கடை கட்டப்பை இருக்குது ஏதாவது செஞ்சுட்டு போடா அப்படின்னு கட்டப்பையில நானே செய்ய முடியும் கட்டப்பையுன்னு தூக்கிட்டு போயிருக்கானே மூணு கிலோமீட்டரு போய் கருவளை வச்சு குனிஞ்சிருக்கேன் எறும்பு கடிச்சு பிடிச்சி ஓடியாண்ட அப்பாவுக்கு தேவையில்ல என்ன இப்ப என்னப்பா அப்பாவுக்கு எறும்பு கடிச்ச இடம் தேவையில்லையான்னு வேக்குறம் மட்டும் இருக்கு எது கரும்பு கரும்பு சூட்டியான்னு ஒத்துரா அப்பாவுக்கு அந்த கிரீம சூட்டியான்னு பாவம்னே எரியும்னே கூட்ட யாருக்குடா அந்த காப்பி ஆற்றுறேன்னே தெரியல மனநோயாளி மாதிரி எங்கன்னா பார்த்தாள் அன்னைக்கு அப்படித்தான் ஒன்றுக்கு இருக்கும்போது சும்மா வெறுங்க யாத்துறேன் இலவன் வச்சுக்கிட்டு நான் இதெல்லாம் பிஸ்னஸில் பார்ட்னர்ப்பா அப்படி சொல்லும் போதே எல்லா மக்களும் தெரியும் பாப்பா வியாபாரம் ஓடும் ஒன்னே லட்சம் வந்துச்சுன்னா அப்பயே மெசேஜ் பண்ண ஒன்னே லட்சம் தாண்டிச்சா பன்னெண்டு மணிக்கே ஒன்னே லட்சம் தாண்டிச்சு மெசேஜுக்கு தம்பி அவணியை எடுத்து விட்டு பாடா அது வேற மடையில் கிடந்த சாக்கு மாதிரி வேப்பாயம் அண்ண தம்பி உன்னைய பார்த்தா யானைக்கு சட்டை ஓட்டு பான்ஸ் பவுடர் அடிச்சப்ப இந்த உலகத்தில் சொல்லு மற்ற கூட எல்லா வேலையும் பார்ப்போம் நாங்கள் உடம்பு ஒல்லியாக இருக்காள் லேஜாக குண்டா இருக்கீங்க உன்னே மாதிரி ஆள் வந்து உலகத்தில் கரெக்டாக இருப்பாங்க ஏன்னா படக்குன்னு பொய் சொல்ல மாட்டாங்க ஏன்னா தேடி வந்து அரைஞ்சி விடுறாங்க நீங்கள் தானே தம்பியை புரிஞ்சு வச்சுருக்கு அதே அதே மாதிரி நீ எந்த வீட்லேயும் திருட முடியாது விரட்டு நான் என்ன அந்த ஊரை சுற்றிக்கிட்டு திரும்பி திருநண்ண வீட்டிலேயே வந்து தண்ணி விடணு கேட்ப மாட்டிக்கிறேன் இழப்பு தம்பி அண்ணு மடுவு கணத்த பணம் மட்டையே பணம் நீ நீ சின்னாளாக இருந்தாலும் நான் என்னடா பேர் வாங்கி போன தண்ணியை போட ரொம்ப ஃபீல் பண்ணாத எனக்கு தம்பிக்கு கவலையாக இருக்குல்ல உன்னை காலில் வந்து கேட்குறேன் எனக்கு ஒரு உதவி செய்யறாப்பா உனக்கு என்னடா உதவி போடணும் தம்பி உயிரே கொடுப்பேன்னு ஒரு மூணு நிமிஷம் கண்ணை முடிட்டு கொனிக்கிறியா யோ அதுக்கு உயிரை குடுக்கிறதே பெருசுதா காலில் விழுகாடா அப்படி சொல்லு மேட மேடக்கு சொல்லுவேன் அம்பல பேருக்கு பூரா பொண்ணு கிடைக்கல ஏன் வாழ்க்கையில ஏன்டா பயமுறுத்துற நம்ம சாமி நமக்கே திகடா இருக்கடா சொல்லுண்ணே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை என்ன சொல்ற ஊர் ஊருக்கார நல்லது பண்ண மகானுக்கு உனக்கு கல்யாணம் ஆகலையா அன்பழையன் கட்டி பழகத்தை வாழ வைக்கிற உனக்கு கல்யாணம் ஆகலையா ஏழை என்ன பண்ண அதே ஆகலைன்ட்டு அப்புறம் என்ன பொழுது இன்னும் ஆதங்கத்தை பீலிங்கில் பேசிக்கிட்டு அண்ணே அண்ணு கவலைப்படாதன்னு பொண்ணு உனக்கு யார் கொடுக்கறதுனாலும் பரவாயில்ல என் வீட்டில் பொண்ணு இருக்கு என் தங்கச்சியை நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் மச்சா கொஞ்சம் யோசிச்சிட்டு நானும் கழிச்சு சொல்கிறேன் நீ ஒரு ஆளே ரெண்டு சிப்பை அரிசி போயாட்டா ஓன் தங்கச்சி இந்த தண்டியாக இருந்துச்சுன்னா நான் வயக்காட்டை வந்துட்டுன்னு சும்பிடு தீர்றேன் கல்யாணம் முடிக்கிறதோடு சரி வீட்டை போட்டு வரமாட்டேன் ஏன் காம்பவுண்டு தவறி வருவியேன் கொள்ளப்பந்த தங்கச்சி ஆள் எப்படி இருக்கேன் என் தங்கச்சி ஆள் அழகாக இருக்க மச்சான் ஆ ஆ தங்கச்சி வந்தவனையே இந்த ஊர் பொம்பளைய ஊரம் உருண்டு கட்டு அழுகணும் அப்படி அழகான பொம்பளை பிள்ளையை கூட்டுவாங்க திருவிடாணியில் சர்க்கஸ் வச்சு பிழைச்சிக்கிறோம் வயிற்று மண்ணை வாரி அடிச்சுக்கிட்டு அழுவாக மச்சான் அம்புட்டு அழகையே தங்கச்சி சரி சீக்கிரம் பொண்ணை கூட்டுவாங்க வேமா கூட்டுவாங்க நல்ல நேரம் போறக்குள்ள நீர் மாலைக்கு போகணும் நீர் விழாவை போகணும் போப்பா மைக் சட்டை பயமுறுத்தாத மச்சான் என் தங்கச்சி தாயில்லாத வளர்ந்து பிள்ளைங்க பொண்ணு கூப்பிட போறான்னா கருது வண்டி கூப்பிட போறான வட்ட வட்ட என்ன அத்த மகள டக்குளம் காப்பி விக்கலையா டக்கு முக்கிட்டு மாமி பொன்னி சோறு எனக்கு வேணாண்டி உன்னோடு சோடி சேர்ந்து நின்னா போதும் டக்கு முக்கிட்டுக்கு தாளம் மதுர அழகரு

கூத்தடிக்குது அடிக்குது ஒரே ஒரே கூத்தடிக்குது நீ தான் அந்த முண்டா கிறக்கு பைய ஏன் குளிய கெடுக்க வந்த கீரை முண்டைக்கு பத்தா தான் உள்பாவடைய பாருங்க உள்பாவடைக்கு பதிலாக அதிரச பையன் கட்டிட்டு வந்து இல்லை இல்லை தேவடா நான் போல்டேஜில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது ஏன்னா நாளைக்கு பாடியை தூக்கிட்டு வந்த கேஸில் உள்ளே போயிடுவேன் சுடுகாட்டில் அப்படி கிடைக்கக்கூடாது நான் நாளைக்கு முனி அடிச்சு போடுமடா ஐயோ இது போனால் கையை தங்கச்சிங்க ஒன்னம்மா இல்லை சவுளி கடை பொம்மை ஏற்றிட்டு வந்தேடா ஆஹா அவங்க மசில் கண்ணில் அடிக்கிதான் தான் கண் இருந்தால் தான் மசில் அடிக்க ஹேர் ஸ்டைல் பியூட்டி பார்லர் கூட்டி போனேன் அதான் இங்கே வாத்தாய் இருமா மூடு வருது இங்கே அமுக்காது அத்தா இங்கே தங்கா முதல் அந்த பணம் குழந்தைய மூடு இது வேற போன வருஷம் கிட்டிய சாச்சது மாதிரி அண்ணே ஐயா யாருனே ஐயா மைத்த புடுங்கனவர் ஐயா ஆட்டு விட்டாங்க ஏய் நான் தான் உன் கணவன் நோ தமிழே ஒழுங்கா பேச மாட்டேன் நோ நான் படிச்சிருக்கேன் பேசுறேன் என்ன படிச்சிருக்கீங்க எம்டிஎஸ் கொஞ்சம் வாவே அது பசு முண்டே எம்டிஎஸ் பிஆர்பி எல்லார் சீன் அடிக்குறாரு ஐயா ஐயான்னு கூப்பிடாதம்மா அவர் தான் உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ளை

ஹலோ உமா ஏன் கீர் ராடு அங்கேயே போயிடுச்சு ஃபஸ்ட்டு கீர் ஏலே மண்டே பார்க்கும்போது ஸ்ரீரங்க ஆண்டாள் கோயிலுக்கு பிடித்தானா யானைக்கு சீவி இருப்பாங்க கா கா என்ன கல்லா பிறந்தா ஐ லவ் இட்டா ஏ பொட்றாக்கு பையன் கடுக்கிறாண்ணா

இப்பயே ஓடுற நாள் அப்படித்தானே இருக்கும் என்னம்மா மாமா கூப்பிட்டீங்களா வீரத்தேவன் மாமா வாடா எங்கள் ஏரியா பொம்பளை ஓட அங்கிட்டு தொண்டி காளையாறு ஓயில் அங்கிட்டு கட்டுற ஒரு வெள்ள இருந்த கீகாடு வரைக்கும் இலைய எப்படி தெரியுமா சொல்லுவாங்க இலைய வடியா இலைய வடியான்னு வா நீ எனக்கு இளைய தாரம் இளைய வடியா நான் ஒருத்தி தான் இவதே உங்கள் அக்கா வேப்பமரத்து மரத்து தேவடியா வேப்ப என்னது பொம்பளை நிற்கிறான்னு சொன்னால் ஏதோ பொம்மை நிற்கிது பக்கத்துல இருக்கல இங்கட்டு இங்கட்டு வாப்பமாறா ஏய் யார் நீ என்ன ஏய் போய் மரியாதை இல்ல உனக்கு என்ன மரியாதை யார் நீ புடிச்சிட்டு அறுத்து விட்டுரு நான் இழுத்துக்கிட்டு புடிச்சு அறுத்து புடுவேன் ஆளு வந்துட்டு அங்கேயும் பாரு என்னையும் பாரு விட்டு இதையும் பார் நீனே வந்துட்டு அங்கேயும் பார் இதையும் பார் என் ஊட்டு கூடு பார்னுகிட்ட கூலி கால்ல இறங்க போறாங்க நல்ல நேரத்துல சண்டை ஓடுது ஏய் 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 தடி ஏய் உமா ஏய் தடி பொம்பள தான நீனே அர்த்தவ புருஷனுக்கு எது அலையற? ஏன் புருஷன்டி? யாருக்கு யாரு புருஷா? ஏன் புருஷன்? அங்க இருந்து வந்துட்டே போடு என்ன ஓம்ப போ வச்சுக்க அப்புறம் எதுக்கு நீ வச்சுக்கற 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 யாரு நீ புருஷன் வச்சுக்க? ஏய் உனக்கு ஊர்ல உள்ள ஆளே கடக்கல ஏன் புருஷன் தான் கடச்சானா? உனக்கு ஊர்ல அடைக்கல ஏன் நீ பெட்டிகாரனை போட்டு ஏறு? தான உமா ஏளே என்ன பொண்ணு உனக்கு

எந்த மாவட்டத்துல பொண்டாட்டி புரிஜனை கட்டி புடிச்சு பெத்தையாம் பிறந்தான ஒப்பு வச்சா காதோட அடி சொல்கிற தங்கச்சி வாடா வள்ளி பொண்ணு வந்து நியாயத்தை சொல்லுவா வள்ளி வள்ளி என்ன வந்தா வேளந்தா ஏய்யா ஒய்யா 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 ஒய்யா

எம்ஜிஆருக்கு பேர் மோலும் கிடைக்க போகுது கடம்பாக்குள்ள எம்கேஆர் வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா மதுசு புடுங்க இது மூஞ்சி எல்லாரும் நல்லா பாருங்க சின்ன வயசுல அம்மா சொல்லும்ல நிலாவுல கிளவி இடிய பூஞ்சுடுதுன்னு அதுதான் இது அந்த கிளவி தங்கச்சி பறவை வரட்டு ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம்

இருந்தாலும் என் தங்கச்சி இம்புட்டு நல்லா நீங்க பார்த்துட்டேன்னு நான் நினச்சே பார்க்கல மச்சான் மச்சான் எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டுங்க தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளை சேலை எரிச்சிடவா இல்லை மச்சான் வளகா அப்போ நடத்துவோமா வீட்டில் நடத்துவோம் மச்சான் சுடுகாட்டை சுத்தம் மட்டும் சொல்லி விடுறேன் அப்படியே வாங்க அந்த ஆவியை கூப்பிட்டு வாங்க மச்சான் வளகாப்பு தான் வேணான்ட்டிய குழந்த பிறந்த